பாரத நாட்டினுடைய பாரம்பரியத்தில் பெண்களுடைய பங்கு அப்படின்னு பார்த்தா இன்னார்மஸ். பெண்கள் தான். எப்படி நம்ம பாரத நாட்டில் ஏன் இது முக்கியமாகுதுன்னா, வருங்காலத்தில் பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய மரபில் பெண்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்னு பார்த்து அதில் இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் நாம் செயல்படுத்தணும். இன்னைக்கு நமக்கு நம்ம நாட்டில் பெண்கள் எப்படி இருந்தார்கள்ங்கிறதே பல விஷயங்களில் மறந்து போச்சு. ஏன் மறந்து போச்சுன்னா எத்தனையோ இன்ஃப்ளூயன்ஸ். நாம் பல விஷயங்களை படிக்கிறோம், அநேகமாக நிறைய விஷயங்கள் மேலை நாட்டிலேருந்து பார்க்குறோம். மேலை நாட்டு கல்வி, மேலை நாட்டு முறை, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம நாட்டில் பெண்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் என்னெல்லாம் செய்தார்கள், எவ்வளவெல்லாம் சாதித்தார்கள்ங்கிறதே மறந்து போச்சு. கொஞ்சம் நமக்கு நாமே இதையெல்லாம் நாம் ரிஃப்ரெஷ் பண்ணிக்க வேண்டியிருக்கு. நன்றாக நினைவு வைத்துக்கொள்வோம், பாரதிய பண்பாட்டில் பெண் என்றைக்குமே தாழ்வானவளாக பார்க்கப்பட்டது இல்லை. ஏன்னா நம்ம பல விஷயங்களை அப்படி படிக்கும்போது women belongs to the weaker sex அப்படின்னு ஒன்றை படிப்போம். பெண் பலவீனமானவள், பெண் பலவீனமானவள்னு நம்ம நாடு நினைக்கவே இல்லை. பெண் பலவீனமானவள்ங்கிறது எங்கே வரும்? அவளுடைய உருவத்தை பார்க்கும்போது. எந்த நாடாக இருந்தாலும் சரிங்க, உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் ஆண்களின் சராசரி உயரத்தை விட பெண்களின் சராசரி உயரம் கொஞ்சம் குறைவுதான். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. ஆண்களின் சராசரி எடையை விட, மொத்தமாக பில்ட் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அதை விட பெண்களின் சராசரி எடையும் பெண்களின் சராசரி பில்டும் குறைவுதான். ஆண்களின் எலும்புகளின் எடையை விட பெண்களின் எலும்புகளின் எடை குறைவு. ஏன் இது? பெண்களின் எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம், மகப்பேறுங்கிறது ரொம்ப சிக்கலாக போயிடும். இயற்கை சில விஷயங்களை டிசைன் பண்ணும்போது சில காரணங்களுக்காக டிசைன் பண்ணித்து, இயற்கை டிசைன் பண்ண விஷயம் இது, நம்ம டிசைன் பண்ணலை. இதெல்லாம் பார்த்தவர்கள் என்ன பண்ணினார்கள், வெளியில் பார்க்கும்போது அது ஆறரை அடி ஒசரம்னா இது ஆறே கால் அடி ஒசரம், அது எழுபத்தி ரெண்டு கிலோன்னு சொன்னால் இது அறுபது கிலோ, அப்போ இது வீக்கர் செக்ஸ். இது வெளியில் பார்த்த விஷயம். அவர்கள் பார்க்க மறந்தது என்னன்னா, பெண்ணுடைய மனோபலம் ரொம்ப அதிகம், அது வெளியில தெரியாதுங்கிற விஷயம். இந்த விஷயத்தை பாரத பண்பாடு பார்த்தது, மேலை நாகரீகம் பார்க்கவில்லை.